அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா, உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக இருக்கக்கூடிய 5546 ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளுக்கு மாற்ற உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக உள்ள 5546 ஆசிரியர்களை ஜூன் 10க்குள் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தற்காலிக மாற்றுப் பணியாக மாறுதல் செய்ய மாவட்ட கல்வி அலுவலருக்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஜூன் 10க்குள்ளே அவங்க வந்து அந்த மாற்றுப் பணியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழக ஆரம்ப பள்ளிகளில் 1:30 அப்படிங்கிற விகிதத்தில் ஆசிரியர் மாணவர்கள் எண்ணிக்கை இருக்க வேண்டும். ஆனால் அரசு உதவி பெறும் தொடக்க நடுநிலை பள்ளிகளில் மாணவர்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா குறைவாகும், ஆசிரியர்களின் தேவைக்கு அதிகமாக உள்ளனர். இது பற்றி கல்வித்துறை விவரம் சேகரிக்கப்பட்டது. இதில் மாநிலம் முழுவதும் பார்த்திங்கன்னா உதவி பெறும் பள்ளிகளில் 5546 ஆசிரியர்கள் கூடுதலாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவர்களை அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு மாற்றுப் பணியாக ஜூன் 10க்குள் செல்ல ஏற்பாடு செய்ய வேண்டும் என மாவட்ட தொடக்க கல்வி அலுவலருக்கு பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. கல்வித்துறை அலுவலர்கள் கூறுகையில், உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த சில ஆண்டுகளாக ஆசிரியர்கள் நியமனம் எதுவுமே இல்லை. எமிஸ் ஐடி மூலிமா மாணவர்கள் எண்ணிக்கை உறுதி செய்யப்படுவதால் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை துல்லியமாக கணக்கிடப்படுகிறது. ஒவ்வொரு வட்டாரம் வாரியாக அரசு பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர்கள் பணியிடங்களில் உதவி பெறும் பள்ளிகளில் கூடுதல் ஆசிரியர்கள் மாற்றுப் பணியில் நிரப்பப்படுவர். இவர்கள் ஜூனியர் ஆசிரியர்கள் வரிசைப்படுத்தப்பட்டு மாற்றுப் பணியில் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லிஸ்ட்டில் யார் வந்து ஜூனியர்ஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து மாற்றுப் பணியில் வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எய்டட் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5000க்கும் மேலே அந்த எண்ணிக்கை டீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அரசு பள்ளிகளில் மாற்றுப்பணி வழங்குறதா இந்த இதில் வந்து சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.